ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் தினம் நலமுடன் தினம் ஒரு மருந்து. இந்த பகுதியில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மனிதனை பாடாய்ப்படுத்தும் துன்பங்கள் ஒன்று சளி இருமல். இந்த சளி இருமல் பிரச்சனை ஈஸியாக தீருமா அப்படின்னா சிலருக்கு தீரும், பலருக்கு தீர்றதில்லை. இதற்கு பல முக்கிய காரணங்கள் இருக்குது. ஆனால் முக்கியமாக இந்த சிகரெட் ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பழக்கம். இந்த புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோதான் நம்ம மருந்து கொடுத்தாலும் அவங்களே சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப இந்த சளி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். தயவுசெய்து இந்த சிகரெட் பழக்கம் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை நிறுத்திக்குங்க. அதில் எந்த விதமான சத்தோ ஊட்டச்சத்தோ பூஸ்டோ கார்லிஸோ ஏதோ ஒரு ஹெல்த்து தர்ற எந்த விதமான இதுவுமே பெனிஃபிட்டுமே அந்த சிகரெட்டில் கிடையாது. சிகரெட்டை ஒரு நாளைக்கு பத்து இருபது அப்படின்னு நீங்கள் வந்து புகைச்சிட்டே இருக்கீங்க. அதில் என்ன நல்லதுன்னு தெரில. சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். அதாவது சளி இருமல் பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, சளி இருமல், தொண்டை புண், தொண்டை வறட்சி, வாதம், கீழ்வாதம், வயிற்று பிரச்சனைகள், குடல் புண், கொழுப்பு, கொலஸ்ட்ரால் ரிலேட்டடான ப்ராப்ளம், இது எல்லாத்துக்குமே ஒரு இயற்கை தந்த ஒரு அதிசய மூலிகை பொடி இருக்குது. இந்த மூலிகை பொடியானது பேர் என்னென்னா அதிமதுர பொடி. இது பெரும்பாலான நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆயுர்வேதா, சித்தா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பொடியை வாங்கி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தேன், சுத்தமான தேனில் காலையில் நைட்டு அப்படின்னு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாச்சுன்னா அடிக்கடி வர்ற தொண்டை பிரச்சனை, சளி பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் நிச்சயம் சரியாகும். நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன். அதில் நிறைய பேருக்கு இந்த சளி இருமல் வர்ற பிரச்சனை நல்ல ஒரு மாற்றம் கிடச்சிச்சு. அப்போது அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை சளி வந்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் ஒன் இயருக்கு ஒருக்கா எப்போவாச்சும் தான் வருது. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அதிமதுர பொடி. இந்த பொடி எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பொடியை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் உள்ள ஆயுர்வேதா சித்தா டாக்டர்கிட்ட உங்களுடைய உடல்நிலையை பரிசோதித்து அவங்க அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் மருந்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.